இறைவன் நமக்காக இந்த உலகை சகலவிதமான வசதிகளோடும் இயற்கை இன்பங்களோடும் தான் படைத்திருக்கிறான். ஆனால் மனிதர்கள் அத்தனை விதமான இன்பங்களையும் இயற்கை வளங்களையும் சந்தோஷத்தையும் நிம்மதியாக அனுபவிக்கிறார்களா என்றால் நிச்சயமாக அது கிடையாது. காரணம் என்ன? நம்முடைய பூர்வ ஜென்ம வினைதான் காரணம். பிரச்சனைகளிலேயே தலையாய பிரச்சனையாக இருப்பது கடன் பிரச்சனை தான். போதுமான வருமானம் இல்லாத மனிதன் தனக்கு தெரிந்தவர்களிடம் அல்லது கடன் வழங்கும் நிறுவனங்களிடம் கடன் வாங்குகிறான். அந்த கடனை கட்ட முடியாமல் கஷ்டப்படுகிறான். அப்படிப்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்குத்தான் இந்த பதிவு. இதோ இருக்கிறதே இந்த துவரம் பருப்பு. இதை வைத்து ஒரு பரிகாரம் ஒன்று இன்று செவ்வாய்க்கிழமை இரவு நீங்கள் செய்ய வேண்டும். சிறிய பரிகாரம்தான், பலன் மிக நன்றாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. நம்பிக்கையோடு செய்வோம். நல்லது நடந்தால் நன்மைதானே. எனவே கவனமாக இந்த பதிவை ஒரு முறை கேளுங்கள், முழுதாக பாருங்கள். கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று சொல்லியிருக்கிறார்கள். கடன்பட்டவர்களுடைய பிரச்சனை, அவர்களுடைய துன்பம், அவர்களுடைய மனம் என்ன பாடுபடும் என்பது நமக்கெல்லாம் தெரியும். எனவே அவசியம் இந்த பதிவை முழுதாக ஒரு முறை பாருங்கள். செய்யக்கூடிய பூஜைகளை செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். அதற்கு முருகப்பெருமானும் செவ்வாய் பகவானும் ஒரு சித்தரும் உதவுவார்கள். இந்த பதிவை முழுதாக பார்க்கும்போது அந்த விவரங்கள் புரியும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் வறுமை, கடன் என்ற இருள் சூழ்ந்துதான் இருக்கிறது. கலியுகத்திலே கடன் இல்லாமல் வாழ முடியாது என்பது விதி. இந்த கடன் சுமையிலிருந்து வெளிவர வேண்டுமென்றால் செவ்வாய் பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும். அதற்கு முருகப்பெருமானின் அருளை நாம் பரிபூரணமாக பெற வேண்டும். முருகனும் சிவனும் வேறு வேறு கிடையாது. முருகப்பெருமானே வந்து உங்களுக்கு வாக்கு கொடுத்தாதான் நினைத்து கொண்டு இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமையான இன்று செய்து பாருங்கள். விடியும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கலாம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளும் விலகலாம். இந்த விடியல் வெறும் இருளை நீக்க மட்டுமல்ல, உங்களுடைய கடன் கஷ்டங்களை நீக்கவும் தான். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்வோம். இதற்காக பெரிதாக ஒன்றும் செலவு செய்ய வேண்டியதில்லை. கடன் இல்லாமல் வாழக்கூடிய பாக்கியத்தை பெறுவோம். செவ்வாய்க்கிழமை முருகபக்தர்கள் அனைவரும் உறங்கச் செல்வதற்கு முன்பாக நிச்சயமாக முருகனை மனதார நினைத்து வழிபாடு செய்வீர்கள். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கூடவே கையில் ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம் துவரம்பருப்பு அல்லவா? அதனால் கடனை தீர்க்க இந்த துவரம்பருப்பு உதவி செய்யும். கையில் துவரம்பருப்பை வைத்துக்கொண்டு இந்த சித்தரின் பெயரை பின் சொல்லக்கூடிய இந்த சித்தரின் மந்திரத்தை இருபத்தேழு முறை உச்சரித்துவிட்டு, அதாவது சொல்லிவிட்டு, அந்த துவரம்பருப்பை ஒரு கிண்ணத்தில் போட்டு பூஜை அறையில் முருகரின் திருவுருவ படத்திற்கு முன்பாக வைத்துவிட்டு தூங்கச் செல்லுங்கள். மறுநாள் காலை எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு முதல் வேலையாக அந்த துவரம்பருப்பை கொண்டு போய் காக்கை குருவிகளுக்கு இரையாக மொட்டை மாடியில் போடுங்கள், அல்லது மரத்தடியில் போட்டு விடுங்கள். இவ்வளவு தாங்க பரிகாரம். செவ்வாய் இரவு கையில் துவரம் பருப்பை வைத்து கொண்டு சொல்ல வேண்டிய மந்திரத்தை இறுதியில் சொல்லுகிறேன். அதற்கு முன்பாக இந்த சுந்தரானந்த சித்தர் என்பவர் யார், அவரை பற்றி தெரிந்து கொள்வோம். பதினெட்டு சித்தர்களில் இவரும் ஒருவர். இவர் மதுரையில் வாழ்ந்தவர். சட்டைமுனிநாத சித்தரின் சீடனாக இவரை சொல்லுகிறார்கள். இவரையும் சிவனுடைய ரூபமாகத்தான் காண்கிறோம். முருகனின் வாக்குப்படி இந்த சித்தரை மனதிலே நினைத்து கொண்டு தூங்குபவர்களுக்கு இந்த சித்தரின் தரிசனம் கிடைத்தால் கூட ஆச்சரியமில்லை. அந்த சித்தரும் சிவன் ரூபம்தான், முருகனுடைய ரூபம்தான். உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க இது ஒரு எளிமையான பரிகாரமாக இருக்கும். இறை வழிபாட்டை விட சித்தர்களை நாம் வழிபாடு செய்யும் போது பலன் அதிவிரைவாக கிடைக்கும். சித்தர் வழிபாடு செய்பவர்களுக்கு அது நன்றாகவே தெரியும். செவ்வாய் இரவு மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக இந்த சித்தரை அழையுங்கள். அவரை நினைத்து இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை உச்சரியுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதொரு வழியை அவர் காட்டிக் கொடுப்பார். உங்கள் கடன்கள் தீரலாம், உங்களுடைய கஷ்டங்கள் விலகும், உங்களுடைய துன்பங்கள் தீரும். எனவே கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் முருகப்பெருமானை நினைத்து கொண்டு அவரையும் பிரார்த்தனை செய்துவிட்டு அவருடைய தந்தையான அந்த உலகாளும் இறைவன் ஈசனையும் நினைத்து கொண்டு செவ்வாய் பகவானையும் பிரார்த்தனை செய்து கொண்டு சுந்தரானந்த சித்தரையும் மனதிலே நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் மனப்பூர்வமாக இருபத்தேழு முறை உச்சரித்துவிட்டு அந்த துவரம் பருப்பை முருகனுடைய படத்தின் முன் ஒரு கிண்ணத்திலே போட்டு வைத்துவிட்டு தூங்கச் செல்லுங்கள். மறுநாள் காலையில் ஒரு விடிவு கிடைக்கும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நம்பிக்கையோடு செய்து பார்ப்போம், நிச்சயம் நல்லது நடக்கும் என்று நம்புவோம். ஏனென்றால் முருகப்பெருமானுமே தன்னுடைய தந்தையான சிவனை திருவிடைக்கழி என்ற தலத்திலே சென்று பூஜை செய்திருக்கிறார். இறைவன் முருகனுக்கே பூஜை செய்யக்கூடிய ஒரு கட்டாயம் இருந்தது என்றால் அந்த கஷ்டங்கள் தீர்வதற்காக நாம் பூஜை செய்வதிலே என்ன தவறு இருக்கிறது? எனவே அன்பர்கள் அனைவரும், கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள் அனைவரும் மறந்துவிடாமல் இந்த பூஜையை செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய கடன்கள் தீர்வதற்கு ஒரு வழியை அந்த முருகன் செவ்வாய் பகவான் சுந்தரானந்த சித்தர் கண்முன்னே காட்டுவார். மறந்துவிடாமல் சித்தரின் பெயரை இருபத்தேழு முறை, அந்த மந்திர ரூபத்தில் இருக்கக்கூடிய சித்தரின் பெயரை இருபத்தேழு முறை உச்சரித்தால் கடனை அடைப்பதற்கான வழி கண்முன்னே தெரியும் என்று சொல்கிறார்கள். முயற்சித்து பாருங்கள், நல்லது நடக்கட்டும். வாழ்க வளமுடன். எல்லாவித துன்பங்களும் நீங்கி உங்களுடைய கடன் பிரச்சனைகள் நீங்கி நீங்கள் நலமோடு வளமோடு உங்கள் குடும்பத்தோடு வாழ கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமான் நிச்சயமாக உங்களுக்கு அருள் செய்வார். மறந்து விடாமல் செய்யுங்கள் நண்பர்களே. அப்படியே நம்முடைய Gnana Bharatham யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாங்கள் போடக்கூடிய இதை போன்ற பயனுள்ள பதிவுகள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இதோ நீங்கள் செவ்வாய்க்கிழமை இரவு சுந்தரானந்த சித்தரை மனதிலே நினைத்து சொல்ல வேண்டிய மந்திரம் இருக்கிறது, அதை உச்சரியுங்கள். கடன் பிரச்சனைகள் தீர்க்க உச்சரிக்க வேண்டிய சித்தர் மந்திரம்: ஓம் சிவாய சுந்தரானந்த சித்தரே நமக. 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 ஆன்மீக அன்பர்களே, செவ்வாய்க்கிழமை இரவு, அதாவது இன்று இரவு இருபத்தேழு முறை இந்த சித்தரின் பெயரை உச்சரிக்கவும் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். வாழ்க வளமுடன்.